வணக்கம் நண்பர்களே, ஒரு கப் அளவுக்கான தயிர் கூட இந்த நாலு விதைகளை கலந்து சாப்பிட்டு பாருங்க, நீங்களே பிரமிச்சு போவீங்க. ஆமாங்க, வியக்கத்தக்க நிறைய மாற்றங்களை உங்களோட உடல்ல உண்டு பண்ண இந்த நாலு விதைகளும் ஒரு கப் தயிரும் போதுமானது. ஸோ அந்த நாலு விதைகள் என்ன அப்படிங்கிறத வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. முதல்ல நீங்கள் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த தயிர் கூட நம்ம சேர்க்க போகிற முதல் விதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளி விதை. ஆளி விதை அப்படிங்கிறது சின்ன சைஸில் ப்ரௌன் நிறத்தில் இருக்குங்க. இதில் நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்கு. ஸோ இந்த ஆளி விதையை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம், வறுத்து சாப்பிடலாம், பொடியாக்கி சாப்பிடலாம், முளைக்கட்டை வச்சு சாப்பிடலாம். ஆனால் அது எல்லாத்தையும் காட்டிலும் தயிர் கூட கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய மாற்றங்கள் உருவாகும். ஆளி விதையில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் ஆன்டி ஆக்சிடென்ட் மாதிரி செயல்பட்டு புற்றுநோய் தாக்கத்தை எதிர்த்து போராடி தடுக்க ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய லிக்னின் உடலுக்குள்ள கெமிக்கலால் மாற்றப்பட்டு உடல்ல ஹார்மோன்களை சமநிலையில வச்சிருக்கும். இந்த விதைகளில் இருக்கக்கூடிய omega three fatty acid மார்பகம், புரோஸ்டேட் மற்றும் குடல் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஆளி விதையில கரையக்கூடிய மற்றும் கரையாத ரெண்டு நார்ச்சத்துக்களுமே ஏராளமான அளவுல இருக்கு. ஸோ இது வந்து இரைப்பை செயல்பாட்டை பராமரிக்கவும் கரையக்கூடாத நார்ச்சத்து கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதா இருக்கு. ஆளி விதையில விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் விட்டமின் இ மாதிரியான உயிர் சத்துக்களும் மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு மாதிரியான கனிம சத்துக்களும் போதுமான அளவில் இருக்கு. ஸோ இது வந்து சரும ஆரோக்கியம் மற்றும் எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு அவசியமானது. பொட்டாசியம் நரம்புகளோட ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடியது. இரும்பு சத்து இரத்த சிவப்பணுக்களை வளமான அளவில் வச்சிருந்து உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை சிறப்பாக வச்சிருக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஆளி விதையில அளவுக்கு அதிகமாக டயட்ரி protein நிறைஞ்சு இருக்கு. ஸோ இதில் அத்தியாவசியமான அமினோ ஆசிட்டும் இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு கப் அளவுக்கான தயிர் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆளி விதையை சேர்த்து எடுத்துக்கும் பொழுது ஒரு நாளுக்கு தேவையான protein உங்களுக்கு கிடைச்சிரும். ஆளி விதை மற்றும் தயிரில் ஸ்லீ சி குளுக்கோசைடு வளமான அளவில் இருக்கு. இது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இதய நோய்களை தடுக்க ஹெல்ப் பண்ணும். இதய நோய் ஃபியூச்சரில் வராமல் அதோட அபாயத்தை குறைக்கக்கூடிய ஆற்றலும் ஆளி விதையில நிறைஞ்சு இருக்கு. ஆளி விதையில இருக்கக்கூடிய ஆல்ஃபா லினோலினிக் ஆசிட் மற்றும் லிக்னின் உடல்ல நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி உடலை தாக்கக்கூடிய அலர்ஜி நோய்களான ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், ஆட்டோ இம்யூனோ கோளாறு, லுஃபஸ் மாதிரியான நோய்கள் வரவிடாம தடுக்கும். அதுக்கப்புறம் ஈஸ்ட்ரோஜெனிக் ப்ராப்பர்ட்டிஸ் காரணமாக ஆளி விதையில் இருக்கக்கூடிய லிக்னின் மாதவிடாய் நின்னதுக்கு அப்புறம் பெண்களை தாக்கக்கூடிய ஆஸ்டியோபொரோசிஸ் மற்றும் இதய நோய்களை உருவாக்காம அதோட அபாயத்தை குறைக்கக்கூடியது. ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, டெய்லியும் ஒரு கப் அளவுக்கான தயிர் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கான ஆளி விதையை சேர்த்து எடுத்துக்கோங்க. ஆளி விதை மற்றும் தயிர் டெய்லியும் நம்ம சாப்பிட வரும்போது கண்களில் உருவாகக்கூடிய வறட்சியை குறைக்கலாம். இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதால கண் நரம்புகள் பாதிக்கப்பட்டு கண் நோய்களுக்குள் ஒன்றான மாக்குலர் திசு சிதைவு ஏற்படுறதுக்கான அபாயத்தை குறைக்கலாம். ஸோ ஆளி விதை கூட தயிர் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது கண் பார்வை மேம்பட ஆரம்பிக்கும். தயிர் மற்றும் ஆளி விதை இந்த காம்பினேஷன் வந்து சிறுநீரக ஆரோக்கியத்தை பராமரிக்க ஆரம்பிக்குங்க. உங்களோட சிறுநீரகங்கள் ஆரோக்கியமா இருக்கணுமா? ஆளி விதை கூட டெய்லியும் தயிர் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஆளி விதை எண்ணெய், முகப்பரு, சொரியாசிஸ், எக்ஸிமா இது மாதிரியான சரும பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. அதே போல முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கான ஆற்றலும் ஆளி விதை மற்றும் தயிர்ல நிறைஞ்சு இருக்கு. அடுத்து ரெண்டாவதா நாம தயிர் கூட சேர்த்து சாப்பிடக்கூடிய விதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சியா விதை, சியா சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப குட்டி சைஸ்ல இருக்கக்கூடியது. ஆனா இதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் மிக மிக பெரியது அப்படின்னே சொல்லலாங்க. எண்ணில் அடங்கா ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு தரக்கூடியது தான் இந்த சியா சீட். ஸோ இதில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைஞ்சு இருக்கு. சியா விதையை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, முதல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கான சியா விதையை தண்ணியில போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விதையை வந்து தயிரில் கலந்து நம்ம சாப்பிட்டுக்கணும். சியா விதையில வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைஞ்சு இருக்கு. இது வந்து உங்களோட உடல்ல வீக்கத்தை குறைக்க ஹெல்ப் பண்ணும், தசைகளை மீட்டு சருமத்தை பளபளப்பா வச்சிருக்கும். அடுத்து நார்ச்சத்து அதிக அளவுல சியா சீட்ல நிறைஞ்சு இருக்கு. சியா விதைகள்ல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால இது வந்து உடல்ல செரிமான உறுப்பை சிறப்பாக செயல்பட வைக்கும், வயிறு நிரம்பின ஒரு உணர்வை கொடுக்கும், ரத்தத்துல சர்க்கரை அளவை முறைப்படுத்தி ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியம் மற்றும் உடல் நலனை அதிகரிக்க வைக்கும். அடுத்து சியா விதைகள்ல உடலுக்கு தேவையான ஒன்பது அமினோ ஆசிட் இருக்கு. ஸோ இதனால ஒரு முழு புரதச்சத்து நிறைஞ்ச உணவா நமக்கு இந்த சியா விதை மற்றும் தயிர் மாறுதுங்க. ஸோ இது வந்து தசை வளர்ச்சி மற்றும் தசைகள்ல உருவாக அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்ய ஹெல்ப் பண்ணும். சியா விதைகள்ல ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சு இருக்கு. இது வந்து ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை போக்கும், ஃப்ரீ ரேடிக்கல்ஸில் இருந்து நம்மளோட உடலை பாதுகாக்கும். இது உங்களோட சருமத்தை இள இளமையாக வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும், சருமத்தோட நிறத்தை பாதுகாக்கும். அடுத்து சியா விதைகளில் calcium அதிகமாகவே இருக்கு. அது வந்து எலும்பு மற்றும் தசை ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், உடலுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும், உடல் நல்லா இயங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சியா விதைகளில் வந்து இரும்புச்சத்து அதிக அளவில் இருக்கு. இதனால சியா விதை சாப்பிடும் பொழுது மயக்கம், சோர்வு பிரச்சனைகள் நிச்சயமாக வராது. உடலுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும், சருமத்தை பளபளப்பாக வச்சிருக்கும். சியா விதைகளை ஊற வச்சு தயிரில் கலந்து எடுத்துக்கும் பொழுது அது நல்லா ஜெல் மாதிரி ஆகிரும். ஸோ இது வந்து நிறைய தண்ணியை உறிஞ்சி வச்சிருக்கும். இதனால உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைச்சிரும், தசைகள் சரியாக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும், உடல் சோர்வு கொஞ்சம் கூட வரவே வராதுங்க. அடுத்து இந்த சியா விதைகளில் குளூட்டோன் கிடையாது, ஆனால் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ உங்களோட தசைகளை வலுப்படுத்த, சருமத்தை பளபளப்பாக்க நிச்சயமாக நீங்கள் சியா விதைகளை தயிர் கூட கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்து மூணாவதாக நம்ம எடுத்திருக்கக்கூடிய விதை என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதை. ஆமாங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கான விதையை ஒரு கப் அளவுக்கான தயிரில் கலந்து எடுத்துக்கோங்க. சூரியகாந்தி விதையில வந்து calories, protein, carbohydrate, fibre, vitamin E, niacin, vitamin B six, இரும்புச்சத்து, மெக்னீசியம், துத்தநாகம்னு ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ சூரியகாந்தி விதையை தயிர் கூட கலந்து எடுத்துக்கும் பொழுது உங்களோட உடல்ல ஹார்மோன்கள் சமநிலைப்படுத்தப்படுங்க. சமநிலைப்படுத்தக்கூடிய நூறு வகையான என்சைம்கள் வந்து இந்த சூரியகாந்தி விதையில நிரம்பி இருக்கு. குறிப்பா பெண்களுக்கு இந்த சூரியகாந்தி விதையில இருக்கக்கூடிய என்சைம் பெண் ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஸ்ட்ரோஜன் ஆகியவற்றோட உற்பத்தி அளவை சமநிலையில வச்சிருக்கும். பெண்களுக்கு உருவாகக்கூடிய மாதவிடாய், தைராய்டு அறிகுறிகளை நிர்வகிக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கர்ப்ப காலத்துல முதல் மூன்று மாதங்கள்ல அடிக்கடி உருவாகக்கூடிய பிரச்சனை ஆனா வாந்தி, குமட்டல் இது மாதிரியான பிரச்சனையை கட்டுப்படுத்தக்கூடியது. சூரியகாந்தி விதை மற்றும் தயிர் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது நமக்கு நிறைய மெக்னீசியம் சத்து கிடைக்கும். இது வந்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. கொலஸ்ட்ரால் உடல்ல அளவுக்கு அதிகமாக இருந்ததா மெட்டபாலிசம் சரியா வேலை செய்யாது. ஸோ மெட்டபாலிசத்தை ஸ்பீடாக்கி உடல்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கெட்ட கொழுப்பையும் கரைச்சி வெளியேற்ற சூரியகாந்தி விதை கூட தயிர் சேர்த்து எடுத்துக்கோங்க. சூரியகாந்தி விதை வந்து நம்ம டெய்லியும் சாப்பிடும் பொழுது வயிறு நிரம்புன ஒரு திருப்தி கிடைக்கும். ஸோ பசி வேதனையை குறைச்சி மன நிறைவை கொடுக்கும். ஸோ நீங்கள் அளவுக்கு அதிகமாகலாம் எடுத்துக்க வேண்டாங்க.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கான சூரியகாந்தி விதையை ஒரு பவுல் அளவுக்கான தயிர்ல கலந்து எடுத்துக்கும் பொழுது பசியின்மைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சூரியகாந்தி விதையில நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்கு. ஸோ இது வந்து மலச்சிக்கல் பிரச்சனை மற்றும் குடல் நோய் பிரச்சனைகளை குணமாக்கும். இதுல இருக்கக்கூடிய என்சைம் செரிமான சாறுகளோட சுரப்பிய ஒழுங்குபடுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யும். உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய ஆற்றலும் இந்த சூரியகாந்தி விதை மற்றும் தயிர்ல நிறைஞ்சு இருக்கு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற நாலாவது விதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள் தாங்க. ஸோ எள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதில் ரெண்டு வகைகள் இருக்கு. ஒன்று வெள்ளை நிற எள், இன்னொன்று கருப்பு நிற எள். ஸோ உங்களுக்கு எது கிடைக்கோ அதையே நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கான எள் கூட ஒரு கப் அளவுக்கான தயிர் எடுத்துக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்னன்னு பார்த்துடலாமா? முதல்ல செரிமான குறைபாடுகள் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். நம்ம எந்த உணவு சாப்பிட்டாலும் அது சரியான விகிதத்துல செரிமானம் அடையிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். செரிமானம் சரியா நடைபெறாத நிலையில உடல்ல நிறைய உபாதைகள் உண்டாகும். செரிமான மண்டலம் சீரா ஃபங்க்ஷன் ஆகி ஈஸியா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு எள் கூட தயிர் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஹெல்ப்ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் ரத்த அழுத்தம் குறைய நீங்கள் எள் கூட தயிர் சேர்த்து எடுத்துக்கோங்க. இரத்த குழாய்கள் சுருங்கி இல்லைன்னா அடைச்சி இருந்துச்சு அப்படின்னா இரத்த அழுத்தம் உண்டாகும். இந்த இரத்த அழுத்தத்தை சரி செய்ய மெக்னீசியம் நிறைஞ்ச உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. எள் மற்றும் தயிரில் அளவுக்கு அதிகமாக மெக்னீசியம் இருக்கிறதால இது வந்து இரத்த அழுத்தத்தை குறைக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து எள் மற்றும் தயிரில் நிரம்பி இருக்கு. ஆமாங்க, புகை பிடிக்கிறதால ஆளா இருக்கட்டும், இல்லை புகை பிடிக்காதவங்களா இருக்கட்டும், காற்றை நாம சுவாசிக்கிறதாலையும் இல்லை வேறு சில காரணங்களாலையும் புற்றுநோய் வர ஆரம்பிக்கும். ஸோ இதை குணப்படுத்த டெய் டெய்லியும் உணவுல எள் கூட தயிர் சேர்த்து எடுத்துட்டு வரும் பொழுது புற்றுநோய் வராம உடலை பாதுகாப்பாக வச்சிருக்கலாம். அடுத்து எலும்புகளோட வளர்ச்சிக்கு துணை புரியக்கூடியது எள் மற்றும் தயிர். ஆமாங்க, எள்ளுல நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமா கை கால் வலி அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டே போவாங்க. ஸோ சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கை கால் வலி உண்டாகுது. இதுக்கு முக்கியமான காரணமே எலும்பு வளர்ச்சிக்கு தேவையான கனிமச்சத்தான calcium இல்லாம இருக்கிறது தாங்க. எள் மற்றும் தயிரில் அதிக அளவு கனிமச்சத்தான calcium இருக்கிறதால எலும்புகளோட வளர்ச்சி மற்றும் எலும்பு தேய்மானம் அடையிறத சரி செய்ய ஹெல்ப் பண்ணும். அடுத்து இரத்த உற்பத்திக்கு நீங்க தவறாம எள் மற்றும் தயிர் எடுத்துக்கணும். உடல்ல ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு இரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது மிக மிக முக்கியம்.
எள்ளுல ரெண்டு மடங்கு இரும்பு சத்து இருக்கு. ஸோ இது வந்து இரத்த உற்பத்திக்கு பயன்படும். இரத்த செல்களோட வளர்ச்சிக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கக்கூடியது எள் மற்றும் தயிர். அடுத்து உடல் எடையை அதிகரிக்க நீங்கள் தயிர் கூட எள் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஒல்லியாக இருக்கிறவங்க உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு இந்த எள் மற்றும் தயிரே போதுமானது. நீங்கள் எள் சாப்பிட்றதால கொலஸ்ட்ரால், தைராய்டு பிரச்சனை, மோனோஃபஸ் பிரச்சனை இது எல்லாமே சரியாகுங்க. அதே போல் எள் சாப்பிடும் பொழுது மன அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும். கருப்பு மற்றும் வெள்ளை எள்ளுல போதுமான அளவு மெக்னீசியம் சத்து நிறைஞ்சு இருக்கு. இது வந்து இரத்த நாளங்களை தளர்த்தி மன அழுத்தத்துல இருந்து விடுவிக்கும். உங்களை மனசை அமைதியாக வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் வந்து எள்ளுல நிறைஞ்சு இருக்கு. ஸோ டெய்லியும் நீங்கள் எள் மற்றும் தயிர் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது மன அழுத்தத்துக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும் நண்பர்களே. அதே போல் மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், ஒரு சில பெண்களுக்கு மாதவிடாய் ரொம்ப லேட்டாக வரும். இதை வந்து இர்ரெகுலர் பீரியட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு மாதவிடாய் வராமலே இருக்கும். இதையும் நம்ம இர்ரெகுலர் பீரியட் ப்ராப்ளம் தான் சொல்லுவோம். ஸோ இந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து எள் மற்றும் தயிரில் நிறைஞ்சு இருக்கு. அடுத்து வந்து எள் வந்து நம்மளோட தோலுக்கும் முடிக்கும் ரொம்பவே நல்லதுங்க. எள்ளுல விட்டமின் இ இருக்கு, தயிர்லையும் விட்டமின் மற்றும் மினரல்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ இந்த ரெண்டையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கும் பொழுது முகத்துல வரக்கூடிய தோல் சுருக்கம், முதுமையான தோற்றம் எல்லாமே தடுக்கப்பட்டு முகத்துக்கு நல்ல ஒரு பொலிவு கிடைக்கும். அதே போல எள்ளுல விட்டமின் இ மற்றும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது வந்து முடியோட வேர்க்கால்களை பலப்படுத்தி முடி சார்ந்த எந்த விதமான பிரச்சனையும் வரவே விடாது. ஸோ உங்களோட முடி ஆரோக்கியமாகவும் கருமையாகவும் நல்லா அடர்த்தியாகவும் வளரணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப டெய்லியும் எள் கூட தயிர் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஸோ நாம ஒரு கப் அளவுக்கான தயிர் கூட டெய்லியும் சேர்த்து சாப்பிடக்கூடிய நாலு விதைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நாம தயிர் கூட என்னென்ன விதைகள் சாப்பிடணும் தெரியுமா? சியா சீட், ஆளி விதை, எள், சூரியகாந்தி விதை, அவ்வளவுதாங்க. ஸோ இந்த நாளையும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நீங்க மொத்தமா தயிர் கூட கலந்தும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு விதையா ஒவ்வொரு நாளும் கலந்தும் எடுத்துக்கலாம். ஸோ தயிர் கூட நீங்க இந்த நாலு விதைகள் கலந்து சாப்பிட்றதால என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு இந்த காணொளி மூலமா ரொம்பவே தெளிவா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.